السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وأصحابه وأزواجه وذرياته وأهل بيته أجمعين. கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலு நாம் செய்யக்கூடிய எல்லா வணக்கங்களையும் முகஸ்துதியின்றி இஹ்லாஸான முறையில் இறைவனுக்காக மட்டுமே செய்யப்பட்ட நல்வணக்கங்களில் நம் வணக்கங்களை அல்லாஹ் அங்கீகரித்துக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டம் இல்லாத ஹலாலான முறையில் நிரம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கையை கொண்டு தம் தேவைகளையும் தேவை உடையவர்களின் தேவைகளை நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் வழங்கி அருள்வானாக. கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலமெல்லாம் நோயினுடைய இன்று ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் நம்மை வாழ செய்வானாக. அது ஆரோக்கியமான வாழ்க்கையை கொண்டு அல்லாஹ் ரசூலை நெருங்கக்கூடிய அனைத்து நல்ல முறைகளையும் புரியக்கூடிய நல்ல முத்தகீன்களின் கூட்டத்தில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் அல்லாஹ் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் முழுமையான முறையில் பாதுகாத்துக் கொள்வானாக. மருத்துவமனையில் செலவினங்களை விட்டும் வேதனைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை காத்தருள்வானாக. நம்மில் யாரெல்லாம் நோயால் பாதிக்கப்பட்டு வீடு கதியற்றும் ஆஸ்பத்திரி கதியற்றும் அல்லல் பட்டும் அவதியுற்றும் இருக்கிறார்களோ அந்த மக்களுக்கெல்லாம் அல்லாஹ் நோயை போக்கி வெகு விரைவில் நலனை தருவதோடு அவர்களை கொண்டு அவர் குடும்பத்திற்கும் சமூகத்திற்கும் நல்ல பலன்களையும் தந்தருள்வானாக. நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து வருகிற நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு மகிழ்ந்து சிரித்து வண்ணமாக மரணிக்கக்கூடிய நல்வாக்கியம் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. மரணித்தும் மரணிக்காத இறைநேசர்களின் கூட்டத்தில் அல்லாஹ் நம்மை ஆக்கி நாளை மறுமையில கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திருக்கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தில் நீர் பருகி அன்னாரின் ஷஃபாத்தை பெற்று அன்னாரின் கரம் பிடித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவர்களோடு அல்லாஹ் நம்மை சங்கமிக்க செய்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசமடையக்கூடிய அவருடைய லிகாவையும் ரிதாவையும் பெற்ற மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. அருமையான மூமின்களே, அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு.
ஒரு வசனத்தில் இப்படி சொல்லுகிறார், وَمَن يُعَظِّمْ شَعَائِرَ اللَّهِ فَإِنَّهَا مِن تَقْوَى الْقُلُوبِ. யார் அல்லாஹ்வின் அடையாள சின்னங்களை மதிக்கிறார்களோ, கண்ணியப்படுத்துகிறார்களோ அவர்களுக்கு தக்குவா கிடைக்கும் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறார். அல்லாஹ்வின் அடையாள சின்னங்கள் என்றால் என்ன? அல்லாஹ் சொல்லுகிறான் ஒரு இடத்தில், இந்த சஃபா வல் மர்வத மின் ஷஆயிரில்லாஹ். சஃபா என்கிற மலையும் மர்வா என்கிற மலையும் அல்லாஹ்வின் அடையாள சின்னம் என்று சொல்லுகிறார். உலகத்தில் எத்தனையோ மலைகள் இருக்கிற பொழுது சஃபா மர்வா என்கிற இரண்டு மலையை அல்லாஹ் அல்லாஹ்வின் அடையாள சின்னம் என்கிறார் என்று சொன்னால், காரணம் அங்கு ஹாஜரா அலைஹிஸ்ஸலாம் சஃபாவிலிருந்து மர்வாவுக்கும் மர்வாவிலிருந்து சஃபாவிற்கும் தொங்கோட்டம் ஓடிய அந்த நிகழ்வு நிகழ்வு நடந்ததால் அந்த மனிதன் அந்த மலை புனிதம் பெறுகிறது. புனிதம் பெற்ற மனிதர்கள் அந்த ஒரு இடத்தில் ஓடியதால் அந்த இடம் புனிதம் பெறுகிறது என்று சொன்னால், அந்த புனிதம் பெற்ற இடத்தை நாம் மதிக்குகிற பொழுது அல்லாஹ் நமக்கு தக்வாவை தருகிறான் என்று சொன்னால், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்வுக்காக அறுத்த அந்த குர்பானி ஆடும் அது அல்லாஹ்வின் அடையாள சின்னங்கள் தான். எனவே அந்த அடையாள சின்னங்களை மதிக்க வேண்டும், கண்ணியப்படுத்த வேண்டும் என்பதைத்தான் ஹதீஸ்கள் நமக்கு சொல்லி காட்டுகிறது. எந்த அளவுக்கு என்று சொன்னால், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், நீங்கள் உங்களுடைய குர்பானியை நீங்கள் கண்ணியப்படுத்துங்கள். அல்லிமு மஹாயாக்கும், உங்களுடைய குர்பானி ஆடுகளை பிராணிகளை நீங்கள் கண்ணியப்படுத்துங்கள். ஃபைன்னஹா அலா ஸிராத்தி மதாயாக்கும், ஏனென்றால் அதுதான் நாளை மறுமையில் சிராத்துல் முஸ்தகிம் பாலத்தில் மின்னல் வேகத்தில் கடப்பதற்கு வாகனமாக வரும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தருகிறார்கள். அப்படி என்று சொன்னால், நாம் ஒரு ஆடை பிடிக்கிறோம் அல்லது மாடை பிடிக்கிறோம் அல்லது ஒட்டகத்தை பிடிக்கிறோம் என்று சொன்னால், அந்த ஆடும் மாடும் ஒட்டகமும் குர்பானி அல்லாத நிலையில் இருக்கிற போது சாதாரண ஒரு பிராணியாக இருக்கிறது. எப்பொழுது அல்லாஹ்வுக்காக குர்பானி கொடுக்க போகிறேன் என்று நாம் வாங்கிவிட்டோமோ அப்பொழுது இறைவனுடைய கண்ணியத்தை இறைவனுக்காக கொடுப்பதால் அந்த கண்ணியத்தை பெறுகிறது. எனவே முடிந்த வரைக்கும் வாங்கிய ஆடுகளையோ மாடுகளையோ ஒட்டகங்களையோ சித்திரவதை செய்யாமல் அவர்களுக்கு எந்த அளவுக்கு நாம் கண்ணியப்படுத்த முடியுமோ அந்த அளவுக்கு கண்ணியப்படுத்த வேண்டும் என்பதைத்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் இந்த ஹதீஸின் மூலியமாக நமக்கு சொல்லித் தருகிறார்கள். எந்த அளவுக்கு என்று சொன்னால், இமாம்கள் சொல்கிறார்கள், நீங்கள் குர்பானி ஆடையோ அல்லது மாடையோ ஒட்டகத்தையோ பார்த்தீர்கள் என்று சொன்னால் தக்பீர் சொல்லுங்கள் என்று சொல்கிறார்கள். அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹு அக்பர் என்கிற அந்த தக்பீரை நீங்கள் முழங்குங்கள் என்று சொல்லி இமாம்கள் நமக்கு சொல்லி காட்டுகிறார்கள். காரணம் என்று சொன்னால், மற்ற காலங்களில் இது போன்ற பிராணிகளை பார்த்தால் நாம் தக்பீர் சொல்ல மாட்டோம். ஆனால் இந்த ஹஜ்ஜு பெருநாளுக்காக நாம் வாங்குகிற அந்த குர்பானி பிராணிகளை பார்த்தால் நாம் முடிந்த வரைக்கும் தக்பீர் சொல்ல வேண்டும் என நமக்கு மார்க்க சட்டம் சொல்லித் தருகிறது என்று சொன்னால், அந்த குர்பானி பிராணிகளை பார்க்கிற பொழுது தக்பீர் சொல்லுவதும் கூட அதை கண்ணியப்படுத்துவதற்கு அர்த்தம் என்பதைத்தான் நமக்கு மேன்மக்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். அருமையான மக்களே, இம்ரான் ஹுசைன் ரலியல்லாஹு அறிவிக்கிறார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன் மகன் ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவரிடத்தில் சொன்னார்கள், கூமி ஃபஅஷ்ஹிதி உதுஹியதிகி, உன்னுடைய உதயாவின் பக்கம் நீ எழுந்து சென்று நீ அறுக்கும் அறு என்று சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவருக்கு சொல்லிவிட்டு சொன்னார்கள், ஃபஇன்னஹு யக்ஃபிரு லகி பிஅவ்வல் கதரத்தி, நீ அறுக்குகிற பொழுது முதல் சொட்டு ரத்தம் கீழே வடிவதற்கு முன்னால் உன்னுடைய பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்படுகிறது என்று சொன்ன பொழுது இதை கேட்டுக்கொண்டிருந்த இம்ரான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், இந்த ஆடை அறுத்தவுடன் முதல் சொட்டு ரத்தம் பூமியை தொடுவதற்கு முன்னால் அவங்க பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்படுகிறது என்று சொல்கிறீர்களே, இது உங்களுக்கு மட்டுமா, உங்கள் குடும்பத்திற்கு மட்டுமா, அல்லது உலகத்தில் வாழக்கூடிய யார் செய்தாலும் நன்மையா என்று கேட்ட பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இது எல்லோருக்கும் தான். யாரெல்லாம் குர்பானி கொடுக்கிறார்களோ அவர்கள் அறுத்து அந்த இரத்தம் கீழே சொல்வதற்கு முன்னால் அவர்கள் பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் என்பதை இம்ரான் ஹுசைன் இம்ரான் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நமக்கு சொல்லி காட்டுகிறார்கள். அருமையான மக்களே, ஹஜ்ஜு பெருநாளில் கொடுக்கக்கூடிய செய்யக்கூடிய வணக்கங்களில் ஆகச் சிறந்த வணக்கம் அன்றைய தினம் நாம் குர்பானி கொடுப்பது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்லி தருகிறார்கள். ஆனால் அதை விட அந்த அந்த நாளில் செய்யக்கூடிய வணக்கங்களில் ஆகச் சிறந்தது குர்பானி இருந்தாலும் கூட அதை விட ஒரு சிறந்த இருக்கிறது என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அதை என்னவென்று சொன்னார், மாமின் நஃபகத்தன் பாத சிலத்து ரஹ்மி அஅதமு இந்தல்லாஹி மின் இஹ்ராக்கித் தம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், மனிதன் செலவு செய்யக்கூடிய பணத்தில் எது ஆகச் சிறந்தது என்று சொன்னால், இந்த இரத்தம் ஓட்டக்கூடிய குர்பானிக்கு அடுத்து சொந்த பந்தங்களை சேர்ந்து வாழ்கிறோமே, அதுதான் ஆகச் சிறந்த அமல் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள் என்று சொன்னால், அருமையான மக்களே, அந்த நல்ல நாட்களில் முடிந்த வரைக்கும் சொந்தங்களை சேர்ந்து வாழ வேண்டும். சொந்தங்கள் கஷ்டப்பட்டால் அவர்களுக்கு கொடுத்து வாழ வேண்டும் என்பதைத்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு நமக்கு சொல்லித் தருகிறார்கள். எனவே குர்பானிக்கு எந்த அளவுக்கு நாம் முக்கியத்துவம் கொடுக்கிறோமோ அதுபோன்ற முக்கியத்துவங்களை சொந்த பந்தங்களிடம் சேருவதற்கு நாம் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு நமக்கு சொல்லித் தருகிறார்கள். அதனால் தானே நாம் கொடுக்கக்கூடிய குர்பானியை கூட மூன்று பங்காக வைக்க வேண்டும். ஒன்று, ஒரு பங்கை நம்ம நாம் எடுத்துக் கொள்ளலாம், இன்னொரு பங்கை சொந்த பந்தங்களுக்கு கொடுக்க வேண்டும், இன்னொரு பங்கை ஏழை வாழைகளுக்கு கொடுக்க வேண்டும் என்று மார்க்கம் வலியுறுத்துவதற்கு காரணம் என்று சொன்னால், சொந்தங்களை சேர்ந்து வாழுங்கள், ஏழைகளை அரவணைத்து வாழுங்கள் என்கிற அந்த தத்துவத்தை தான் இந்த குர்பானி என்கிற மிகப்பெரிய சிறந்த வணக்கம் நமக்கு பாடம் சொல்லித் தருகிறது. எனவே நாம் எப்படி குர்பானிக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறோமோ அதுபோன்று ஏழை வாழைகளுக்கு நாம் சேர்ந்து வாழ்வதோடு சொந்த பந்தங்களோடு நாம் உறவாட வேண்டும் என்பதைத்தான் இந்த ஹதீஸ்கள் நமக்கு சொல்லி காட்டுகிறது. எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு நாம் எதை கேட்டோமோ அதன்படி நடக்கக்கூடிய நல்ல முத்தகீன்களின் கூட்டத்தில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.